யோவான் என்ன சொல்றாருன்னா, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எப்படி பிரகாசிக்க பண்ணுவார் சொல்லுங்களேன்? உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் எப்படி பிரகாசிக்க பண்ணுவார்னா, மனுஷன் எப்படி இருக்கிறான்? இருளில் இருக்கிறான். நல்லா கவனிச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். எழுதி வேணா வச்சுக்கோங்க. வெளிச்சம் வந்தது, ஒளி வந்தது அப்படின்னாலே நீங்கள் எங்கே வரணும்னா, மரணத்திலிருந்து விடுவிக்க, மரண இருளிலிருந்து நம்மை விடுவிக்கத்தான் ஒளி வந்துச்சு. அதுதான் டாப்பு, அதுதான் டாப்பு. ஆமாம், ஒரு மனுஷனுடைய முடிவு எதுங்க? மரணம். அப்படிதானே? ஆமேன். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் இருக்கு. சத்துருனுடைய கொடூரமான செயல்னா மரணம், அதோட எண்டு. செத்த பிறகு அவனை பிசாசு துன்பப்படுத்த முடியுமா? முடிய முடியாது. இருக்கிற வரைக்கும் துன்பப்படுத்தலாம். அப்போ அந்த இருள் வந்து அவனை மரணத்துக்கு நேராக கொண்டு போய் மரண இருள் அவனை காலி பண்ணுது. அப்போது இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட வெளிச்சமா? கொஞ்சம் கூட இருள் நிற்காதான். இருள் அதை பற்றி கொள்ளவே முடியாதான். நல்லா கவனிச்சு விடணும். ஏசப்பாவுடைய வெளிச்சம் எப்படிப்பட்டதுன்னா, மரணம்லாம் அதுக்கிட்ட நிற்கவே நிற்காது, வியாதியெல்லாம் நிற்கவே நிற்காது. இதனால தான் கிறிஸ்தவ நம்மளுடைய நம்பிக்கை அவருடைய தழும்புகளால் நம் சுகமானோங்கிறது. அப்போ நம்ம சரீரத்தில் வியாதி இருக்காது, நம்ம மரிக்க மாட்டோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வேத ஆதாரத்தோடு புரிஞ்சுக்கிடலாம். குருட்டாம்போக்கில் முன்னாடி புரிஞ்சுட்டு இருந்தோம். 3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் கத்துவேன் கிடந்து, நாம் சாவதில்லை சாவதில்லை. சத்தியம் தெரியாது, சரிங்களா? இப்பவும் அதே வார்த்தையை தான் பேசுகிறேன், சத்தியத்தை தெரிஞ்சு பேசுகிறேன். அதனால் ஸ்ட்ராங்காக கூலாக பேசுகிறேன். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்போ சொல்லுங்கள், வெளிச்சம் வந்ததுனாலே மரண இருளிலிருந்து உங்களை விடுவிக்க அந்த எண்டு வரைக்கும் யோசிக்கணும். ஏதோ சின்ன சின்ன வியாதியை போக்குறதுக்கு, சின்ன சின்ன பண பிரச்சனையை போக்குறதுக்கு இல்லை, எல்லாத்துலேயும் ஹை லெவல். ஏன்னா அவர் ஹை லெவல், புரியுதுங்களா? அவருடைய வெளிச்சம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அந்த வெளிச்சத்தை சாதாரண அதுக்கு பயன்படுத்த முடியுமா? யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு புரியணுமா சொல்கிறேன். இந்த ஸ்டேடியத்தில் ஒரு லைட் இருக்கும் பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? ஸ்டேடியம் லைட்டு அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அந்த இடத்தையே பகலாக்கிறோம். கிரிக்கெட் விளாடுவாங்க, புரியுதுங்களா? ஆமாம், அந்த ஸ்டேடியத்தின் ஃபுல்லாக அப்படி பெரிய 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 லைட்டாக இருக்கும். அந்த லைட்டு வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா பகல் மாதிரியே இருக்கும். கிரவுண்டை விட்டு வெளியில் வந்தால் இருட்டு, சரிங்களா? இப்போவே பாருங்கள், நம்ம வீடு பகல் மாதிரி இருக்கும், வீட்டை விட்டு கதை திறந்து பார்த்தீங்கன்னா இருட்டு. சரி, இப்போ பாருங்கள், அப்போ அந்த ஸ்டேடியத்தின் லைட்டை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எங்கள் நடு வீட்டில் நம்ம 10க்கு 10 ரூமில் வச்சுக்கிட்டு பப்பரப்பான்னா என்ன ஆகும்? வேஸ்ட்டு. சொல்லுங்கள். அதுக்காகவா ஸ்டேடியம் லைட்டு தயாரிக்கப்பட்டிருக்கு? நம்ம ஆட்கள் எல்லாரும் ஸ்டேடியம் லைட்டு தான் வீட்டுக்குள்ள நடு வீட்டில் வச்சுட்டு இருக்கிறீங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஸ்டேடியம் லைட்டை கொண்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டு வெளிச்சம் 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 அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. 10 10க்கு ரூமில் வச்சுக்கிட்டு, 10க்கு 10க்கு ரூம் இல்லை, ஏக்கர் கணக்கில் இருக்கிற கிரவுண்டுக்கு. எத்தனை பேர் புரியுது?
அதை விட மேலானது, அதை மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், அதை விட மேலானது தான் ஏசப்பா உங்களுக்குள்ளே இருக்கிற அவருடைய ஜீவன். வெறும் உங்கள் சரீரத்தில் இருக்கிற இந்த சின்ன சின்ன வைரஸ், இந்த வியாதி, இந்த கேன்சர் கட்டி, இந்த கட்டி, அந்த கட்டி மட்டும் இல்லை, நீங்கள் மரணத்துக்கே போகாத மரிக்காத ஒரு நல்ல வாழ்க்கையை தருவதற்கான பவர் ஏசப்பா கிட்ட இருக்கு. கையை தட்டி, கையை தட்டி. கெட்டு போகிறவர்களுக்கு இது பைத்தியமாக இருக்கும், ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கு எனக்கு இது தேவபலன். ஆமேன். வசனம் சொல்லுது இல்லையா? ஆமேன், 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 ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. மரண இருளிலிருந்து நம்மளை விடுவிப்பார். அதனால சாதாரண சின்ன சின்ன வியாதியெல்லாம் இல்லை, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். செத்து போன லாசருவை எப்படி எழுப்பினார்? அந்த வெளிச்சம் பிரகாசிக்குது. மரண இருளில் இருக்கிறவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரதானே அவர் வந்தார். செத்து 4 நாள் ஆன 7 நாள் ஆன தூக்கிட்டார். சீசர்களை பார்த்து என்ன சொன்னார்? மரித்தோரை எழுப்புங்கள்னார். ஏன்? அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. ஆமே, ஆமே. எழுப்புனாங்களா இல்லையா? எழுப்புனாங்க சீசர்கள். எப்படி எழுப்புனாங்க? அவர்களுக்குள் ஜீவன் இருந்தது.